நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒரு MNC கம்பெனில 3.5 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கரண்டா டீம் லீடா இருக்கேன்.
அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
எனக்கு அம்மா அப்பா இல்ல, பாட்டி மட்டும்தான்.
1.5 வயசுக்கு பையன் 8 மாசம், 2 பேரும் செத்து போயிட்டாங்க.
அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும்.
1.5 வயசுலயே கொண்டு சத்துணவுல உட்கார வச்சேன். நானே தான் தினம் 100 ரூபா 200 ரூபா கூலி சம்பாரிச்சு வந்து ஏதாவது ஒண்ணு ஒரு சோறு கூட ஆக்குவாங்க. அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, உங்க படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி படிக்க வச்சு தண்ணி நீஸ் தண்ணி குடிச்சுக்கிட்டே வேலை செஞ்சு டெய்லி 200 ரூபா சம்பாரிச்சுங்க. அதால படிக்க வச்சு இந்த காலேஜுக்கு வர்றதுக்கு வரும்போதெல்லாம் ஆண்டவன் தான் பார்க்கணும். சாமி சாமி நீதான் சாமி, சாமி எங்க ஆயால காப்பாத்துனதே நீதான். இன்னைக்கு அது பயங்கரமான வீடு கட்டி இருக்குது. வாடகை வீட்டுல குடியிருந்த இன்னைக்கு வாடகை அருமையான வீடு கட்டி இருக்குது.
அவங்க தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாருமே.
ஆமா, ஆக்சுவலி அவங்க இல்லைன்னா எதுவுமே இல்லை.
அம்மா, இவங்க தான் படிக்க வச்சாங்கம்மா, இவங்க தான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாங்கம்மா.
1.5 வயசு பையன் ஒருத்தன் தம்பி 8 மாசம் கையில் ஏந்திக்கிட்டு கொஞ்சம் காட்டுக்குள்ள படுக்க வச்சுட்டு 100 100 ரூபா சம்பாரிச்சுங்க. அதால படிக்க வச்சு அளவுக்கு கொண்டு வந்துட்டு எனக்கு இதே போதும், வேற ஒண்ணு எனக்கு எதுவும் வேண்டாங்க. ஆயா படிச்சு வேலை வாங்கிச்சுல எனக்கு அதே போதும். ஆனா படிப்புல எந்த கொம்பனும் கிட்ட
எல்லாம் உங்க வெறிதான் இது நடந்திருக்குது.
இந்த ஸ்பிரிட் தாங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. மேல உட்காந்துக்கிறீங்களா?
சந்தோஷமா?
வாங்க. டீ குடிச்சாங்க கொஞ்சம். ஏப்பா, நம்ம பேசி முடிச்சப்பா எனக்கு டயர்ட் ஆகுறேன். ஆமா, ஆனா முரட்டு பாட்டிமாங்கல்ல, உனக்கு நான் போய் டீ குடிக்கிறேன், நான் மனசுல வந்தாலும் சந்தோஷமா சொல்லிட்டப்பா, போதும்பா.